gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. என்னடா எங்கெங்கேயோ உட்காந்து எப்படி எப்படியோ வீடியோ பண்ணி எப்படியாவது போட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில எதையாவது ஒன்று சாதிக்கணும், தினமும் மக்களை ஊர்ந்து பார்க்கணும், பலர்கிட்ட பேசணும், பலர்கிட்ட நம்ம மனசுல தோன்றதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். பல தடைகள், பல பிரச்சனைகள், பல வேதனைகள், பல கஷ்டங்கள் அனைத்தையும் தாண்டி இப்போ வந்து இந்த சேனல் நல்ல விதமாக போயிட்டுருக்கு. மேலும் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விரும்புகிற மாதிரி தரமான வீடியோக்களை போடுவேன், தரமான விஷயங்கள்ல மற்றவங்கள்ட்டேருந்து பேட்டி எடுத்து போடுவேன். காலம் காத்திருக்கிறது, கதவு திறக்கட்டும். உங்கள் மனக்கதவு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் ஒரு ஷேர் பண்ணுறதுக்கும் உங்கள் மனசு திறந்தனாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் இரண்டாவது ரிலீஸ். வாழ்க்கையில் அந்த படத்தெல்லாம் பணியாற்றுனது மிகப்பெரிய சந்தோஷம். ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டிருக்க, இருந்தாலும் இப்போ வந்து கனவுகள் அப்படிங்கிற விஷயம் சொல்லிட்டு வரேன் இல்லைங்களா. என்னோட கனவு இல்லை, பலரோட கனவு அந்த படத்துல. அதுல ஒரு சில விஷயங்கள் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்துல மன்சூர் அலிகானுக்கு முன்னாடி அவன் பண்ண வேண்டிய கேரக்டருக்கு முன்னாடி சர்க்குணம் என்ற நடிகர் தான் வில்லனா நடிக்க வேண்டியது. அவருக்கு சரியான முறையில் நடிக்க தெரியல, சரியான முறையில் ஆக்ஷன் பண்ண தெரியல. அதனால அவன் இடத்துல வந்து மன்சூர் அலிகான் வந்தார். ஆனா ரெண்டு பேருக்குள்ள இரவுல ரூம்ல ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு டிஃபனை சாப்பிட்டுட்டு அவனை போட்டு அடிக்கிறது உதைக்கிறது சர்க்குணத்தை வந்து இல்லாத அட்டூழியம் பண்ணவன் தான் மன்சூர் அலிகான். இப்போ மேடையில் ரொம்ப கனிவா ரொம்ப அன்பாலாம் பேசுறாரு. அவர் பண்ணின அநியாயங்கள் இருக்குல்ல, அந்த அநியாயத்திலிருந்து இன்னமும் என்னால் மீண்டு வர முடியல. அவ்வளோ அநியாயங்கள் பண்ணுனா நம்ம மன்சூர் அலிகான். அதில் வந்து கனவு கண்டவன் நம்ம சர்க்குணம். அதான் சோலையம்மாள் படத்துலலாம் ஹீரோவை நடிச்சாரு. அந்த சர்க்குணனோட கனவு கேப்டன் படத்துல அவர் வில்லனா நடிச்சு அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகி 100வது படம் யாருக்குமே எந்த நடிகருக்கும் ஓடல, விஜயகாந்துக்கு மட்டும்தான் ஓடுதுன்னு உலகமே சொல்லிட்டு இருந்துச்சு. தமிழ் சினிமாவே திரும்பி பார்த்து ஆர்கே செல்வமணி சார். ஆனா அந்த படத்துல கனவுகள் நினைக்காத கனவுகள் நடக்காத போனது நம்ம சர்க்குணமும் ஈஸ்வரன்ங்கிற ஒரு ஆர்டிஸ்ட். அப்படியே கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா எனக்கு சரத்குமார் சார் ஆல்ரெடி தெரியும், ஆல்ரெடி எனக்கு பழக்கம், சின்ன சின்ன படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே எனக்கு பிடிச்ச ஒரு நடிகை யாருன்னு கேட்டிங்கன்னா நீலாம்பரி, அதாவது ரம்யா கிருஷ்ணன், ராட்சசி நடிகை. அவங்கள எனக்கு அங்கே அறிமுகமானுச்சு, அங்கே எனக்கு பழக்கமானது. ஆனால் அவங்களோட கனவு, அவங்களோட கஷ்டம், அந்த சில சீன்ஸ்லாம் எடுக்கும்போது மன்சூர் அலிகான் அவங்கள பண்ணின கொடுமை இருக்குல்ல, கோபத்தில் நைட்டு வந்து சர்க்குணம் கூட சண்டை போட்டு தண்ணி அடிச்சுட்டு ரூமுக்குள்ளே குத்துறது, மூஞ்சில உடைக்கிறது, கேரியரை உடச்சி வைக்கிறது, அதுலேயே பல அட்டூழியங்களை பண்ணிச்சான். டிஃபன் பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, சாப்பாடு பாத்திரம், அதுல எல்லாம் பல அட்டூழியங்கள் பண்ணி வச்சிருந்தான். அதெல்லாம் நான் தான் கேரியர் எடுத்தேன், கேரியர் வைப்பேன். அப்போ அப்படியே அடக்க உடக்கமாக தான் இருந்தான். அவனை இவனு பேசுறதுக்கு காரணமே நானும் அவனோட முயற்சியில அவனோட வெற்றிக்கு அந்த நேரத்துல அந்த சூழல்ல காரணமா இருந்தேங்கிற உரிமையில பேசுறேன். இப்ப எல்லாரும் மறக்கலாம், மறுக்கலாம், அவனை யாருன்னு தெரியாது, என்ன யாருன்னு தெரியாதுன்னு சொல்லலாம். ஆனால் அவன் வந்து ரம்யா கிருஷ்ணன் மேடத்துக்கு பண்ணின துரோகங்கள், அட்டூழியங்கள், அவங்களோட கனவுகள் எல்லாமே அங்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுலையுமே சளைக்காம, எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படுத்திக்காம அப்படியே அவங்களோட கனவுகளை உள்ளுக்குள்ள வச்சு புழுங்கி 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 வேலை செஞ்சாங்க ரம்யா கிருஷ்ணன் மேடம். காலால எட்டி உதைக்கிற சீனு, அந்த கழுத்துல காலை வைக்கிற சீனு, அப்பெல்லாம் அவன் ரொம்ப கொடூரமா நடந்துக்கிட்டான். நடிக்கும் போது தான் அப்படி நடந்துக்கிட்டான்னு நினைச்சிங்களா? வெளியில வந்து ஃப்ரீயா உட்காந்துருக்கும் போது என்கிட்ட வந்து சகஜமா பேசுவான், அப்துல்லா எப்படியாவது பண்ணும் அப்துல்லா ரம்யா கிருஷ்ணனை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்படிப்பட்ட கேரக்டர் தான் மன்சூர் அலிகான். அவன் ஒரிஜினலா இப்படி இருக்கா, மெண்டல் மாதிரி பேசுறான், அப்படி பேசுறான், கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியில இருந்தா அந்த கட்சியில சுயேட்சைன்னா அது எல்லாம் நம்ம வரவேற்றாலும் சுய ரூபம் அவனுக்கு இப்படிப்பட்ட புத்தி. அதுல வந்து ரம்யா கிருஷ்ணன் அவங்க தப்பிச்சு வந்தாங்க. நான் அவங்களோட படம் ஒரு 4-5 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அவங்க வந்து அந்த ஆட்டமோ பாட்டமோ தேரோட்டமோ அந்த பாடல் இருக்கு இல்லைங்களா, அந்த பாடல் வந்து தேனியில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. தேனியில் ஒரு 20 நாள் 18 நாள் ஷூட்டிங்கு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இரவு ஷூட்டிங்கில் டான்ஸ் எடுப்பாங்க, பகல் ஷூட்டிங்கில் ஃபைட் எடுப்பாங்க. அதில் நான் ஒரு ஆள் தான் வந்து மாட்டிக்கிட்டு எல்லாரும் கஷ்டப்பட்டேன்னு. ஆனால் இரவு ஷூட்டிங் நடக்கும்போது பாடலுங்கும்போது அந்த பாட்டை கேட்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதனால இங்கெல்லாம் டிஃபன் முடிச்சுட்டு நைட்டு ஃபைட்டர்ஸு யாருன்னா போகும்போது அந்த வண்டியில் ஏறி நான் ஓடிடுவேன். ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நின்று பார்க்கணுமேன்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை இன்னமும் திரும்ப ஒரு முறை கேளுங்க, ஆட்டமா தேரோட்டமா அந்த பாட்டில் ரம்யா கிருஷ்ணனோட நம்ம டான்ஸ் மாஸ்டர், புகழ்பெற்ற டான்ஸ் மாஸ்டர், ரஜினிக்கு கமலுக்கு எம்ஜிஆருக்கு சிவாஜிக்கெல்லாம் பண்ணின ஒரு டான்ஸ் மாஸ்டர் சலீம்னு பேரு. அவரோட ஹிந்தி படங்களை நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனா கேப்டன் பிரபாகரன் படத்துல ரம்யா கிருஷ்ணன் மேடம்லாம் உள்ளுக்குள்ள அவங்களோட வலியை வந்து நான் உணர்ந்தவன். அந்த ஸ்பாட்ல நின்று அப்படியே லைட்டை அப்படி வைப்பாங்க, கீழே டவுன்ல வச்சு அப் பண்ணுவாங்க லைட்டை. அப்படியே அந்த அம்மாவோட மூஞ்சியே சுருங்கி போயிடும், உருகிடுவாங்க, வேர்வையில் அப்படியே செத்து சுண்ணாம்பானாங்க. அதெல்லாம் கண்ணால பார்த்தேன். நேர்ல என்னால ஒரு சில பேர்கிட்ட கேட்டேன், இல்லப்பா மாஸ்டர் ஏதோ கரெக்ட் பண்ணணும்னு இந்த அம்மா கேட்டாங்களா, அது வந்து அப்படி இப்படின்ட்டு ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. மாஸ்டர் வந்து அந்த கோவத்துல வந்து அந்த இடத்தாண்ட கேமரா வச்சு அங்க வந்து எடுக்க சொல்றாரு அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் அன்னைக்கு சொன்னாங்க. அப்ப ஒரு நடிகையோட கனவு, ஒரு நடிகையோட ஆசை, நடிகையோட வெற்றி எங்க இருக்கு? இந்த மாதிரி வன்புணர்வு, இந்த மாதிரி வீம்பு பிடிச்சவனுங்க, இந்த மாதிரி கொடூரக்காரன்ட்டு இருந்தெல்லாம் தப்பிச்சு அந்த அம்மா வந்து அந்த படத்தை முடிச்சாங்க. அதன் பிறகு பாட்டாளி படம் வேலை செஞ்சேன், அப்புறம் பஞ்சதந்திர வேலை செஞ்சேன், ஒரு 6-7 படங்கள்ல அவங்க கூட வேலை செஞ்சேன். அந்த மாதிரி ஒரு நடிகை, வலியும் வேதனையும் சுமந்த ஒரு நடிகை, அவங்களோட கனவு சில விஷயங்கள் இருந்து அது நிறைவேறாம போயிடுச்சு. அதே படத்துல இரவு பகல நான் வேலை செஞ்சேன் இல்லைங்களா, இருக்கிற நடிகர்லேருந்து இருக்கிற ஆர்டிஸ்ட்லேருந்து அப்துல்லாவை தெரியாத யாருமே கிடையாது. ஆனால் விஜயனெல்லாம் என்னை வந்து ரொம்ப பாராட்டினாங்க. எல்லாம் ஓகேங்க. அவ்வளோ பெரிய படம், ஒரு 100வது படம், இவ்வளோ பெரிய வெற்றி படம், அந்த படத்துல என் பேரு வரலையே, அந்த கனவு பலிக்கல. தெரியுங்களா? கனவுன்னு பேர் வச்ச காரணம் ஏன்னா ஒரு 15 பேர் 20 பேர் ப்ரொடக்ஷன்ல வேலை செஞ்சாங்க. ஆனா நான் மட்டும்தான் கார்டு இல்லாம அந்த படம் ஃபுல்லா வேலை செஞ்சேன். அந்த கார்டு இல்லாம வேலை செய்யும் போது ஏற்கனவே 2-3 படங்கள் கார்டு இல்லாம வேலை செஞ்சாக்க, ஆனா ஆபீஸ் நிர்வாகம், ஆபீஸ் உதவின்ட்டு போடுவாங்க. ஆனா கேப்டன் பிரபாகரன் படத்துல என் பேரு டைட்டிலே வரல. அதுக்கு காரணம் கேட்கும்போது, கார்டு இல்லாம போட்டா நீ உன் மேல கம்ப்ளைண்ட் ஆடுண்டா, உனக்கு வந்து கார்டு எடுத்த பிறகு தாண்டா பேர் போட முடியும்னாங்க. அதே கம்பெனியில் நான் வந்து முதல்ல என் பேர் வர அளவுக்குலாம் ஒர்க் பண்ணி முன்னேறினேன். அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தனாக்க இந்த நீலாம்பரியா நடிச்சாங்கல்ல ரம்யா கிருஷ்ணன், அவங்க படையப்பா படத்துல நடிக்கிறாங்க போது எனக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா ஒரு நடிகை வந்து அடுத்தடுத்த படங்கள் நடிக்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், அவ்வளோ இன்பமா இருக்கும், அவ்வளோ சுதந்திரமா அவங்க பேசுவாங்க. எந்த ஒரு ஆல்டாப்பும் கிடையாது அவங்கள்ட்ட. ரம்யா கிருஷ்ணன் மேடம் வந்து அவங்களோட கனவுகள் என்னவோ அது நமக்கு தெரியாது. இருந்தாலும் என்னோட கனவு நான் வந்து படையப்பா படத்துல திரைப்படத்துல ஒர்க் பண்ணிட்டு பூஜைக்கு ஒர்க் பண்ணேன், சாங்க்கு ஒர்க் பண்ணேன், டப்பிங் ஒர்க் பண்ணேன், அதெல்லாம் ஒர்க் பண்ணேன். ஆனால் ஷூட்டிங் இங்கேருந்து கிளம்பும் போது, அவுட்டோர் கிளம்பும்போது ஒரு 1000 ரூபா பணத்தை வந்து திருட்டுத்தனமாக வாங்கிட்டு ராதாகிருஷ்ணன் ஒரு பையன், நம்ம கிருஷ்ணன் ஒரு பையன், இவங்கிட்ட அவங்கிட்ட ஏதோ 1000 ரூபா வீட்டுக்கு பிரச்சனைக்காக வாங்கிக்கிட்டு நான் தரலன்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த அவுட்டோருக்கு அழைச்சிட்டு போலிங்க. இது ரவிக்குமார் செல்வன்ட்டு இன்னும் ப்ரொடக்ஷன் சீஃப் என்னோட நண்பராக தான் இருக்காரு. இடையில அவருக்கு எனக்கு மனசு கஷ்டமெல்லாம் வந்தது. இருந்தாலும் அந்த படையப்பா திரைப்படத்தில் நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் இல்லைங்களா, அந்த கனவு நிறைவேறல. GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா.